வணக்கம். செல்வகுமாரின் நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 16 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அறிவிக்கப்பட்ட இந்த மாவட்டங்களிலே இன்றைக்கு 16ஆம் தேதி, நாளை 17ஆம் தேதி, மறுதினம் 18ஆம் தேதி 3 நாட்களும் சற்று பரவலான மழைப்பொழிவு இந்த மாவட்டங்களிலே தெரிகிறது. வடமேற்கு வெப்ப நீராவி காற்று குவிதல் காரணமாக நீலகிரி மாவட்டம் கொஞ்சம் மறைக்கிற வாய்ப்பு இருக்கிறதுனால பிற மாவட்டங்களை விட குறைவாக இருந்தாலும் ஈரோடு மாவட்டத்தில் மறைப்பதற்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. ஈரோடு மாவட்டத்தில் கூடுதல் மழைப்பொழிவும் இந்த 4 மாவட்டத்தில் ஈரோடு முதலிடத்தை பிடிக்கும் அளவிலும், அடுத்த இடத்தை திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதியும் பிடிக்கும். கோயம்புத்தூர் வடக்கு மற்றும் கோயம்புத்தூர் மாநகரத்திற்கும் மழை இருக்கிறது. நீலகிரிக்கும் நீலகிரியோட வடக்கு சரிவில் நல்ல மழை இருக்கு. மாயாறு சரிவில் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோரத்தில் நீலகிரி மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் கொடுக்க இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஒரு 4 மணி அளவிலே ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கம். ஈரோடு மாவட்டத்திற்கு பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது. வரக்கூடிய நாட்களிலே நீலகிரி, ஈரோடு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இன்னைக்கு தாராபுரம், பொள்ளாச்சி இடைப்பட்ட அந்த காற்று பகுதிக்கு கொஞ்சம் ஒதுக்கும். ஆனால் நாளை காற்று பகுதிக்கு ஒதுக்காத மழை இருக்கும். ஆனால் இன்றைக்கு மழை மேகங்கள் மிரட்டும், தூறல் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆர்வேலூர், முக்கோணம், சமத்தூர் போன்ற பகுதிகளுக்கு பொள்ளாச்சி தெற்கு பகுதியில் தூறல் இடிமின்னல் வந்து வர வாய்ப்பு இருக்கு. இடிமின்னல் வால்பாறையிலிருந்து கொடைக்கானல் மலைப்பகுதியை நோக்கி, அதாவது ஆழியாறு மற்றும் திருமூர்த்தி, அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகள் வழியாக அப்படியே கொடைக்கானல் மலைப்பகுதியை நோக்கி இடிமின்னல் நகர வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர் வடக்கு பகுதி மற்றும் நீலகிரி, ஈரோடு மாவட்டத்திலையும் அவிநாசி உள்ளிட்ட திருப்பூர் மாவட்ட பகுதியிலையும் இன்றைக்கு உறுதியாக மழை இருக்கு. ஆனால் இன்றைய மழைப்பொழிவை விட நாளை 17ஆம் தேதி தான் நிறைய மழைப்பொழிவு இருக்கு. ஆனால் இன்றைக்கே 16ஆம் தேதியே ஈரோடு மாவட்டத்தில் பரவலான மழைப்பொழிவு இருக்கு. ஈரோடு மாவட்டம் நம்பர் 1 இடத்தை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோடு மாவட்டம் இந்த 4 மாவட்டத்தில் ஈரோடு நல்ல மழைப்பொழிவை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை புதன்கிழமை 17ஆம் தேதி நாளை மதியமே மழைப்பொழிவை தொடக்கம். 1 மணிக்கெல்லாம் மழைப்பொழிவை கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி, கோயம்புத்தூர் மாநகர பகுதிக்கெல்லாம் மதியமே மழை தொடங்கிடும். மதியம் 1 மணி 2 மணிக்குள்ளேயே நீலகிரி மாவட்டத்தில் இடி மின்னல் மழைப்பொழிவு பரவலாகிவிடும். ஆக பாலக்காட்டு கணவாய்க்கும் நாளை மழைப்பொழிவு உண்டு கண்டிப்பாக. ஆக வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இடி மின்னல் மழைப்பொழிவு நாளைக்கு உண்டு. பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், பொள்ளாச்சி வடக்கு, வட கிழக்கு, வட மேற்கு மற்றும் காற்று பகுதிகளுக்கும் நாளை மழை உறுதி. நாளை மதியமே தாராபுரம் பொள்ளாச்சி இடைப்பட்ட காற்று பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். ஈரோடு மாவட்டத்திற்கும், அதாவது திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூரோட மாநகரம் உள்ளிட்ட அதற்கு வடக்கே உள்ள நீலகிரி மாவட்ட பகுதி வரைக்கும் சிறப்பானதொரு மழைப்பொழிவு 17ஆம் தேதி மாலை இரவிலே கொடுக்க இருக்கிறது. 17ஆம் தேதி மாலையில் மேலும் பரவலாகும் மழை கோயம்புத்தூர் மாவட்டத்திலையும் இந்த 4 மாவட்டத்தில் ஈரோடு மாவட்டம் முதலிடத்தை பிடிக்கும் வகையில் கன மிக கன மழைப்பொழிவு, அதிக கன மழைப்பொழிவு கூட கொடுக்கலாங்க. நாளைய மழைப்பொழிவு வரலாறு படைக்கலாம். இந்த ஆண்டிலேயே அதிக மழைப்பொழிவாக ஈரோடு மாவட்டத்திற்கு, இந்த 4 மாவட்டத்தில் அதிகமாக ஈரோட்டில் இருக்கும். இதை விட கூடுதல் மழைவெல்லாம் பல மாவட்டங்கள் இருக்குது. இன்றைக்கே சென்னை சைதாப்பேட்டையில் 12 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. ஆகவே இதெல்லாம் வித்தியாசமான நேரம், வித்தியாசமான காலம், வேறுபட்டுடன் பார்க்கக்கூடிய வானிலை அமைப்பை இப்பொழுது அமைந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதெல்லாம் நிறைய மழைப்பொழிவை இந்த 4 மாவட்டத்தில் அதிக மழைப்பொழிவு ஈரோடு மாவட்டத்தில் 17ஆம் தேதி அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோடு, திருப்பூர் வடக்கு மற்றும் கோயம்புத்தூர் வடக்கெல்லாம் 18ஆம் தேதியும் இதே போல் மழை தாங்க. 18ஆம் தேதியும் மழை. ஆனால் காற்று பகுதிக்கு 18ஆம் தேதி ஒதுக்கும். 17ஆம் தேதி தான் காற்று பகுதிக்கு கண்டிப்பாக இருக்கும். 18ஆம் தேதி காற்று பகுதிக்கு ஒதுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் கோயம்புத்தூர் வடக்கு, நீலகிரி மற்றும் ஈரோடெல்லாம் கனமழை காத்திருக்கிறது. 3 16 இன்றைக்கு, 17 நாளைக்கு, 18 நாளை மறுநாள், 3 நாளுமே ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு மற்றும் திருப்பூர் தெற்கு ஓரம் எல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பாலக்காட்டு கணவாய் உள்ளிட்ட ஒட்டுமொத்த இந்த 4 மாவட்டங்களையும் நாளைக்கு நல்ல மழை காத்திருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.